வழங்க கேட்கலாம். அருண்குமார், இது தொடர்பான முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆஹ் நிச்சயமாக மோகன், அதாவது திருச்சி மாநகரத்துடைய சாதாரண மாவட்ட மாதாந்திர கூட்டமானது இன்று மேயர் அன்பழகன் தலைமையிலானது நடைபெற்றது. இதில் துணை மேயர், கார்பரேஷன் கமிஷனர் உள்ளிட்டோர் வந்து தலைமை வகித்திருந்தார்கள். இந்த கூட்டத்தில் வந்து தொடங்கிலிருந்தே வாக்குவாதமானது அதிகரித்தது. இது கடந்த கூட்டத்திலிருந்து அதே போலதான் திமுக மேயருக்கு எதிராகவே திமுக கவுன்சிலர்கள் அனைத்து அனைவரும் வெளிநடப்பு செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற ஒரு சூழல்ல தொடர்ந்து இந்த மாதமானது கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துல ஐம்பத்தி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர் முத்துச்செல்வன் வந்து ஒரு டெண்டர், அதாவது திருச்சி இருக்கக்கூடிய சத்திரம் பேருந்தினுடைய டெண்டர் தொடர்பான ஒரு கேள்வி முன்வைத்தார். அதுல என்ன சொன்னார் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கழிவறைகள் வந்து டெண்டர் விடப்பட்டதுல வந்து பதிமூணு லட்சம் ரூபாய் வந்து கூடுதலாக வந்து இந்த முறை வந்து கூடுதலாக கிடைச்சிருக்கு, அது லாபமாக இருக்கு. அதே மாதிரி ஒரு சூழல்ல சைக்கிள் டெண்டரும் விடப்பட்டது. அந்த சைக்கிள் டெண்டர்ல ஏன் மூன்று லட்சம் மட்டும் கூடுதலாக நமக்கு நிதி கிடைத்திருக்கிறது, இதில் வந்து முறைகேடு ஏற்பட்டிருக்கிறது. அதனால வந்து மீண்டும் வந்து ரீடெண்டர் வைக்கணும், அப்பதான் வந்து மாநகராட்சிக்கு கூடுதலாக வந்து பணம் கிடைக்கும். இதுல வந்து ஏதோ வந்து தில்லுமுள்ளு நடந்திருப்பதாக மேயரிடம் வந்து ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது வாக்குவாதத்தில் வந்து மேயருக்கும் கவுன்சிலருக்குமே வந்து நேரடியாக மோதான ஏற்பட்டது. அவரோட மேயர் அந்த நேரத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏற்கனவே வந்து டெண்டர் விடப்பட்டு விட்டது, ஆனால் இந்த டெண்டர் விட்டதற்கான பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்வார்கள், இது மிகப்பெரிய பிரச்சனையை வரும், இது வந்து நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்படும், அதனால வந்து ரீடெண்டர் விடுவதற்கான வாய்ப்பு இல்லை என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இது வந்து முறைகேடு முற்றிலுமாக ஏற்பட்டிருக்கிறது, ஒரு சிலருடைய பலனுக்காக மட்டுமே தற்போது இந்த டெண்டரானது விலகப்பட்டிருக்கிறது என தெரிவித்து தர்ணா போராட்டத்தில், அதாவது தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தார். அந்த சூழல்ல ஐம்பத்தி ஐந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் ராமதாசும் வந்து அவருக்கு உடனோடு சென்று, இது மட்டும் இல்லாமல் வந்து இங்க இருக்கக்கூடிய பகுதிகளில், அதாவது எங்களுடைய வார்டு உட்பட்ட பகுதிகளிலே வந்து குடிநீர் குழாய் இணைப்பு தொடர்பாகவும் மக்கள் நேரடியாக வந்து குடிநீர் குழாய் இணைத்துக் கொடுக்கிறாங்க. இதனால வந்து மாநகராட்சிக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு பணத்தினுடைய அதாவது இழப்பு ஏற்படுவதாக தெரிவித்திருந்தார். இதனை முறைகேடாக வந்து செயல்படுவதாகவும் மேயர் வந்து இதை கண்டுகொள்ளவில்லை எனவும் வந்து குற்றம் சாட்டினார். இதற்கு இவருடைய வாக்குவாதமான ஏற்பட்டது. மேயரை பார்த்து நீங்கள் வந்து மேயராக இருப்பதற்கே தகுதியில்லை என ராமதாஸ் தெரிவித்தார். இதனை அடுத்து மேயருக்கும் ராமதாஸுக்கு இடையான ஒரு வாக்குவாதமானது ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் இரண்டு கூட்டத்தொடருக்கு ராமதாஸை வந்து சஸ்பெண்ட் செய்வதாக மேயர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார்கள். இதனால் அங்கு இருக்கக்கூடிய சிறிது நேரம் வந்து பரபரப்பு ஏற்பட்டது.
திருச்சி மாநகராட்சியில் டெண்டர் விடுவதில் முறைகேடு நடந்ததாக கூறி திமுக கவுன்சிலர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருண்குமார். இத்துடன்.